இங்க தானே எங்கேயோ வச்சேன். ஆ, இந்தா இருக்கு. Hi Sims.
Hello.
நான் வேற ஒரு மூவிக்கு கண்டென்ட் எழுதி ஷூட் பண்ணலான்னு ரெடியா இருந்தேன். ஃபீவர்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்து பார்த்தா
நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த கண்டென்ட்டை விட சிறப்பான ஒரு சம்பவம் ஒண்ணு மாட்டிருக்கு.
Take them.
Sir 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 அவன் தான் சார்.
நீயா நானால நாய் காதலர்கள், அதாவது டாக் லவ்வர்ஸ் தான் இன்னைக்கு நம்ம போட்டு பழக்க போறோம்.
காலம் வந்துடுச்சு.
என்னப்பா எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா?
குழந்தைங்க வந்து விளையாடவே போக முடியறது இல்லைங்க சார்.
சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பிரேக் போட்டு விழுந்து கை கால் எல்லாமே ஃப்ராக்சர்.
பத்தாயிரத்துல இருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாகும். அது
நைட் ஷிஃப்ட் போறவங்க, தனியா நடந்து போறவங்களா குழந்தைங்களாகட்டும், மெஷர்ட் அட்டாக் கரெக்டா நடக்குது.
நம்ம தனியா நடந்து போக முடியாது. வீட்ல வயசானவங்க குழந்தைங்க வெளியே போக முடியாது. பைக்ல கூட சேஃபா போக முடியாது.
ஏன்டா என் உயிரை எடுக்கிறீங்க?
இஎம்ஐ கட்டவே கஷ்டப்படுறோம். இதுல எங்க இருந்து நாய் கடிச்சா செலவு பண்றது?
பாவம்ல.
தெருநாய்களை தத்தெடுத்து வளர்க்கணும்.
இல்ல அது வரைக்கும் கடி வாங்கிட்டே இருக்க வேண்டியதுதானா?
இத்தனை வருஷத்துல ஒரு நாளைக்கு ஒரு நாயின்னு நீங்க தத்து எடுத்திருந்தா கூட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது.
உங்க அம்மா அந்த இடத்துல வைப்போம்.
எனக்கு கடிக்கணுன்ற நம்பிக்கை இல்லை சார். எங்க அம்மா என்ன சொன்னாட்டு எங்க அம்மா தான் சார் முடிவு பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட வரணும் சார். இங்க நாய் இருக்கும், பிரச்சனை இருக்கும்ன்ற அண்டர்ஸ்டாண்டிங்கோட வரணும் சார்.
நாய் கடிக்காதான். நீங்க என்ன பண்றீங்க? நைட்ல உங்க தெருவுல இல்ல உங்க பக்கத்து தெருவுல தனியா போய் பார்த்துட்டு வரீங்க.
டேய் தம்பி.
அப்புறம் நாய் இருக்கா இல்லையான்னு நம்ம தான் தெரிஞ்சுக்கணுமா?
இனி நாமும் வேறு வழியை கையாண்டால் தான் பிழைக்க முடியும்.
கூகுள் மேப் மாதிரி நாய் மேப் ஒன்று ரிலீஸ் பண்ணிருங்க. இந்த சந்துல நாய் இருக்கா, அந்த சந்துல நாய் இருக்கான்னு மேப்பை பார்த்துட்டு போயிடலாம்.
நீ கூட நல்லா சிந்திக்கிறடா.
வந்து ஒரு ஆபத்து இல்லை இந்த மனிதரால அப்படின்னு அதை உணரும் போது ஒண்ணுமே பண்ணாது. நாயை வந்து அட்டாக் பண்ண அவங்க நினைப்பாங்க.
தொட்டல்ல தூங்கிட்டு இருந்த ஒரு குழந்தைய போய் ஒரு நாய் கவிட்டு வந்திருக்கு. உங்களை வந்து இவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்தா கடிக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ கிடையாது.
நாயை அட்டாக் பண்ண போனாதான் நம்மளை கடிக்குமா?
எங்களை பார்த்தா லூசு பயலுக மாதிரி தெரியுதா?
அவசர அவசரமா வேலைக்கு போறாங்க, வேலையை முடிச்சுட்டு டயர்டா வருவாங்க. கூட்டமா இருக்க பத்து நாய்கிட்ட சண்டைக்கு போவாங்களா?
டேய் அறிவு கெட்டவனே, உன்னை கட்டி வச்சு வெளுத்துடுவேன், ஜாக்கிரதை.
நாய் தான் குழந்தைய கடிக்குது, எந்த குழந்தையும் நாயை கடிக்கிறது இல்ல. அப்படி இருக்கப்போ நாய் மேல வர இறக்கம் ஏன் குழந்தைங்க மேல வர மாட்டேங்குது?
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருல்ல, எல்லா உயிரினத்திலும் இருக்கணும்னு தான் சொல்றோம்.
உங்களை ஒரு கொசு கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அது கொசு கடிச்சிச்சுன்னா அதை தட்டுவோம், அடிப்போம்.
கொசு கடிச்சா அடிக்கிறது ஆடு, மீன், கோழி, முட்டைன்னு சாப்பிடுறது. ஏன் இவங்க வளர்க்குற நாய்க்கே இன்னொரு உயிரை உணவா கொடுக்கறது. கடைசியில பிறப்புக்கும் எல்லா உயிருக்குமா.
இன் டெல்லி அளவோட தான் சாப்பாடு வச்சிருக்காங்க. நல்லா எல்லாருமே ஃப்ரெண்ட் ஆன பிறகுமே வேக்சினேட் பண்ணிருக்காங்க. வித்தின் கப்புள் ஆஃப் இயர்ஸ் அந்த ஏரியால இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் டாக்ஸ் உடைய ப்ரீடிங் குறைஞ்சிருக்கு.
அந்த ஏரியால அவங்க பண்ணிருக்காங்க சரி, எங்க ஏரியால யார் பண்றது? நீங்க பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. கவர்மெண்ட் பண்றேன்னு சொன்னாலும் விட மாட்டீங்க. நாயை விட ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு யாராவது ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கயா.
நான் இப்பவே மென்டல் ஹாஸ்பிட்டல் ஃபோன் போட்டு அட்மிட் பண்றதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
தட்பவெப்ப சூழ்நிலைக்கு ஒத்துக்கொள்ளாத நாய்களை எப்படி இறக்குமதி பண்றாங்கன்னு தெரியல. நடக்க கூட்டும் போது மசில் போட்டு வாய் மூடி போட்டு தான் போகணும்னு இருக்கு.
அதுவும் வித்தியாச வித்தியாசமான நாயை வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து வாக்கிங் போவாங்க.
அதுல என்ன அவ்வளவு பெருமை? Get out sir. I say get out.
நாய் மேய்க்கிறதுல என்னப்பா ஸ்டைல் வேண்டியது கிடக்கு.
அசிங்கமாகுதுடா.
என்னையும் ஒரு நாய் கடிச்சிருக்கு, அதுக்காக நான் இந்த நகரத்துக்கு இந்த நாயே தேவையில்லைன்னு நான் சொல்ல முடியாது.
இந்தியாவில் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்கு ரேபிஸ் பாதிப்புல. இந்த அலட்சிய போக்கோடு நீங்க பேசுறப்ப தான் கோவம் வருது.
கோவம் வரும்.
நாய் கடிச்சதுக்காகலாம் நாய் வேணாம்னு சொல்ல முடியாதான். எப்பா அந்த ரேபிஸ் நோயை இவருக்கு வர மாதிரி பண்ணுங்க, இவரு ஜாலியா இருப்பாரு.
என்னோட அம்மாவுக்கு தான் கடிச்சது ஆக்சுவலாக நாய். செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸ்டில் அதனால அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு. டாக்டர் சொல்லிட்டாங்க, உங்க அம்மா உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் தர மாட்டோம், உங்க அம்மாவே கடிச்சிருது, உங்க அம்மா உயிரோட இருக்க மாட்டாங்கன்னா நாளைக்கு போய் அந்த இடத்துல போய் நீங்க ஃபுட்டு வைப்பீங்களா நாய்க்கு?
கடிச்சிருச்சுன்னா நான் வைக்க மாட்டேன். கடிச்சிருச்சுன்னா நான் வைக்க மாட்டேன்.
பின்ன தோணும்ல.
நாய் மத்தவங்களை கடிச்சா இவங்க டாக் லவர்ஸ், அதே நாய் இவங்களை கடிச்சா இவங்க டாக் ஹேட்டர்ஸ்.
ஒரு நாய் கடிக்குதுன்னா மொத்த நாயுமே இது வேணாம் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கும் தப்பு தானே.
கடிச்ச கொசுவை அடிக்க வேண்டியதானே, எதுக்கு மத்த கொசுக்கு மருந்து தெளிக்கிறீங்க?
இவன் நிச்சயமா நம்ம ரெண்டு பேத்துக்கு வேட்டு வைக்க போறான். என்ன வேட்டு? டைனமைட்.
ஒரு நாயா இருந்தா பிரச்சனை இல்ல, கூட்டம் கூட்டமா இருக்கிறதானே பிரச்சனையே. தெருவுக்கு அஞ்சு நாய் பத்து நாயின்னு கும்பல் கும்பலா படுத்து கிடக்கு. ஒரு நாய்னா சமாளிக்கலாம், பத்து நாயும் ஒன்னா சேர்ந்து வந்தா
We are spending beyond our limit போகும்போது
பியாண்ட் your லிமிட்ல யாரால இதை செய்ய முடியும்?
அது கவர்மெண்ட் தான் பண்ணணும்.
அப்ப கவர்மெண்ட் அதை செய்யறேன்னு சொல்லுது.
அதுக்குன்னு வாயை முடிட்டு பேசாட்டு வர சொல்றியா?
நாயை பாதுகாக்கிற அளவுக்கு உங்ககிட்ட காசு இருக்கு, ஆனா நாய்கிட்ட இருந்து எங்களை பாதுகாக்கவே எங்க கிட்ட காசு இல்ல.
நாய் வண்டி பிடிச்சிட்டுலாம் போச்சுல, அப்ப அதை தடுத்ததும் அதற்கு எதிராக நின்னது யார்?
நாங்க தான்.
நீங்க தடுத்ததுனால பத்து வருஷத்துல பதினஞ்சு வருஷத்துல என்ன ஆயிருக்கு? இப்ப
இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அப்படின்னா
சும்மா இல்லாம நாங்களும் சமூகத்துக்கு நல்லது பண்றோம், நாய்க்கு நாத்தனார் வேலை பாக்குறாங்க. நீங்க எதுவும் பண்ணாம இருந்தாலே இந்த சமூகத்துக்கு நல்லதுதான்.
எப்பவாவது எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க.
ஹஸ்கி, ராட்வீலரு, பாக்ஸர் மூணுத்தையும் ஒரு பொண்ணு வளர்த்துது. அந்த பொண்ணு அந்த பொண்ணால் கண்ட்ரோல் பண்ண முடியல நாயை. டென் செகண்ட் என் பையனை வந்து எகிரி கடிக்க ஆரம்பிச்சு.
What is
sir, இது வந்து இர்ரெஸ்பான்சிபிள் பெட் ஓனர் தான் சார் ஃபுல்லா.
இப்போ நான் அவரை தூக்கி உள்ள வச்சிடலாமா?
கண்டிப்பா.
போலீஸ் கிட்ட மாட்டி விடலான்னு பாக்குறியா? போடா டேய்.
ஓனரை தவிர மத்தவங்கள பார்த்தாலே கடிக்கிற நாயை கூட்டிட்டு காலையில வாக்கிங் வருவாங்க.
கொய்யால இவ்வளவு பெருசு.
நம்மள அட்டாக் பண்ற நாயை நம்ம திருப்பி அட்டாக் பண்ணா நம்ம டாக் ஹேட்டரா, அவங்க டாக் லவ்வரா.
எங்க குழந்தைக்கு என்ன தலையெழுத்தா? நீங்களாம் நாய் வளர்ப்பீங்க, அந்த நாய்க்கும் நாங்க வேக்சின் போட்டு எங்க குழந்தைக்கு என்ன தலையெழுத்தா?
அதுக்காக வந்து நான் இன்னசென்ட் பத்து நாய்கள் ரெண்டு நாய் வந்து பிரச்சனை பண்ணுதுன்னா எட்டு நாய்களையும் நான் வந்து அப்புறப்படுத்துறதுல நான் ஒத்துக்க மாட்டேன்.
சார், அதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? நீங்க சொல்லுங்க சார்.
சொல்லுங்க. அஞ்சு நாயை பாக்குறோம், பார்த்தோன்னே இது அப்பாவி நாயின்னு தெரிஞ்சா அந்த வழியா போலாம்.
அப்புறம்
இல்ல இது கடிக்கிற நாய் தான் தெரிஞ்சா அந்த வழியா போகாம வேற ரூட்ல போய்க்கணும்.
Thanks மாப்ள.
ஒரு நாய் தலையில ஆறாயிரம் ரூபா இருக்கு சார். கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி நாய்க்கு முப்பத்தாறாயிரம் கோடி நம்ம பேசிக்கிட்டு இருக்குது.
நாய்க்கு ஆறாயிரம் ரூபாய் ஆகுதுன்ட்டு அது முன்னாடி பத்தாயிரம் ஆகுது.
அப்படியேங்கப்பா.
நாய்க்கு மருந்து, நாய் கடிக்கு மருந்து, நாய்க்கு பாதுகாப்பு. ஆறு கோடி நாய்க்கு அறுபதாயிரம் கோடி பிசினஸ் பண்றவங்க சும்மாவா இருப்பாங்க?
ஏன்டா இப்படி காசு காசுன்னு பிச்சு புடுங்குறீங்க?
Still I'm single because I feel அந்த நான் அந்த ஃபோர் லெக் அனிமல்ஸ் என் குழந்தைங்களா நினைக்கிறேன். தப்பா சார்?
இல்ல இல்ல இல்ல, நாய் மாதிரி சிங்கம் புலி யானை கூட ஒரு நாலு கால் உயிர் தானே, அதையும் உங்க குழந்தைங்களா வளர்க்கலாமே. வளர்த்தா உங்களையே போட்டு தள்ளிருன்னு உஷாரா இருக்கீங்க.
Have awareness program.
நாயை நம்ம புரிஞ்சுக்கிறது, நாய் நம்மளை புரிஞ்சுக்கிறதுங்கிறப்ப எவ்வளவு காலம் ஆகும்னு நினைக்கிறீங்க?
Can be two years வச்சுக்கோங்க. மெயினா உங்க மனசுக்குள்ள இருக்கிறது பயம்.
அதனால
போடி.
இப்ப நாய்க்கடியில இருந்து தப்பிக்க ரெண்டு வருஷத்துக்கு எந்த வேலைக்கும் போகாம தெருநாய் நம்மளும் மீட்டிங் போடணுமா? நாய்க்கும் நமக்கும் சண்டை வராம இருக்கிறதுக்கு சமாதானப்படுத்துவாங்களாம்.
ஃபாரஸ்ட் லேண்ட்ல ஊரை விட்டு வெளியில அவ்வளவு நாய்களையும் கொண்டு போய் வச்சு.
சார் சூப்பர் ஐடியா. பாத்துக்கிறதுக்கான ஸ்டாஃப்ஸை வைக்க சொல்லுங்க. ஷிட் போச்சுன்னா அது எடுக்கிறதுக்கு ஆள் வைக்க சொல்லுங்க.
சொல்லலாம் சொல்லலாம்.
Excuse me. ஆ
madam, நீங்களும் ஒரு நாய் காதலர் தானே மேடம்? உங்களை நாய் சொல்ற வேலைக்கு கூப்பிட்டா நீங்க போவீங்களா? நீங்க நாய் காதலர்கள், நாய் சொல்றீங்க, நாங்களும் பெருமையா சொல்றோம்.
டேய் டேய் நில்லுங்கடா.
ஆள விடுற சாமி.
நில்லுங்க.
நீங்க உங்க ஏரியா நாயெல்லாம் உங்க நாய் தானே?
ஆமா.
யாரையாவது கடிச்சா நீங்க பொறுப்படுத்திப்பீங்களா?
கண்டிப்பா முடியாது.
ஆனா அந்த பொறுப்பை யார் ஏத்துக்குவா?
அது கவர்மெண்ட் தான்.
அவ்வளவுதான்.
இவங்க தெருவுல இருக்க நாய் நம்மளை கடிச்சா இவங்க மேல கேஸ் போடலாமா?
That's all your honour.
கேட்டையும் பிடிச்சி போட்டுட்டீங்கன்னா எலி வரும்.
டாக்ஸை ரிமூவ் பண்ணினதுல மங்கீஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுது.
ஆனா நீங்கெல்லாம் வச்சிருக்க ஒரு லட்சம் நாய் இங்க உதவி பண்ணத்தானே போகுது. நாங்க அதை இவ்வளவு வேணான்னு சொல்லலையே.
நாயை ரிமூவ் பண்ணிட்டா எலி தொல்லை குரங்கு தொல்லை அதிகமாயிடுமா? இவங்களுக்கு பேச பேச மூளை மழுங்கி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
கிருபா பைய.
நாயே வேணான்னு சொல்லல, தெரு நாய்களை கம்மி பண்ணுங்கன்னு சொல்றோம்.
ஏன்டா நல்ல சொன்னா உனக்கு புரியாதா?
அந்த ரேட் வந்து அந்த வண்டியை நாசம் பண்ணிடுச்சு. பத்து பத்தாயிரம் ரூபாய்.
அதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. பெத்த புள்ளைய நாய் கடிக்குது.
பிரதர், நான் அதுவும் அசிங்கமா கேட்க கூடாதுன்னு பாக்குறேன்.
எலி கடிச்சு ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ண உங்களுக்கே அப்படி கோவம் வருதுன்னா, ஒரு குழந்தைய கடிக்கிறப்போ எங்களுக்கு எப்படி கோவம் வரும்?
எனக்கு ரெண்டு வாட்டி டூ வீலர் ஆக்சிடென்ட். குறுக்க ஒரு குழந்தை ஓடி போய் அந்த மாதிரி ஒரு
ஒரு நாய் வந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரியே ஒரு குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு கேக்குறது இருக்குல்ல. I completely condemn this.
நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
நாய்ங்களால ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி குழந்தைங்களாலயும் ஆக்சிடென்ட் ஆகுதான். அதுக்காக குழந்தைங்களே இல்லாம பண்ணிடலாமான்னு கம்பேர் பண்றாங்க.
அதுவும் இதுவும் ஒண்ணு இல்ல.
அந்த ஆக்சிடென்ட்ல நீங்க ஏன் சாவலன்னு கேட்க தோணுது.
நீ சாவலையாப்பா?
ஆனா கேட்க முடியல.
உங்களுக்கு கண்டிப்பா கடிக்கும் அது.
என்ன பண்றது நானு?
நைட்ல வராதீங்க, அந்த மாதிரி புது ஏரியாவுக்கு போகாதீங்க. அப்படி வரீங்க அப்படின்னா பாதுகாப்போட வாங்க, அவ்வளவுதான்.
நைட்டு பக்கத்து தெருவுல இருக்க உங்க ஃப்ரெண்டை பார்க்க போறீங்க, கடைக்கு போறீங்க, ஆன்லைன்ல ஃபுட் டெலிவரி பண்ண போறீங்கன்னா போலீஸுக்கு இல்லைன்னா ராணுவத்துக்கு கால் பண்ணி பாதுகாப்போட போங்க.
ஏன்டா உனக்கு அறிவே இல்லையா? இது எவ்வளவு சென்சிட்டிவான ஒரு சிச்சுவேஷன்.
கேட்கறதுக்கு என்னமோ கிறுக்குத்தனமா தான் இருக்கும், ஆனா நல்லா இருக்கும்.
கேக்குறதுக்கு என்னமோ ஜோக்கா தான் இருக்கும், ஆனா நடந்துச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும்.
நாயால பாதிக்கப்பட்டவர்கள் பணக்காரர்கள், அஃப்ளூயன்ட் பீப்பிள் எவ்வளவு பேர்?
பெரும்பாலும் கிடையாது. ஏன்னா பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது சார்.
அப்ப முடிவை யார் எடுக்கணும்? ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானே?
அங்க உட்கார்ந்திருக்க எல்லாரையும் கார்ல போகாம நடந்து போக சொல்லுங்க, ப்ராப்ளம் சால்வ்.
அப்படிதான்.
நாங்க நாயே வேணாம்னு சொல்லல, அதிகமான நாய் அதிக பயத்தை கொடுக்குது, நாயை கம்மி பண்ணுங்க.
அப்படியே பப்ளிக் அவேர்னஸ் கொடுத்துட்டு தான் போவார் எதுவா இருந்தாலும்.
உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்ததா ஒரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.
வரட்டா மாமே.